கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு எதிராய் கூட்டம் கூடியிருக்கிறாங்களா? உங்களுக்கு விரோதமா பேசி கொண்டிருக்கிறாங்களா? மேலதிகாரி கையில உங்களை பத்தி சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்களா? இல்லைன்னா உங்க இனத்தார், உங்க வீட்டார் உங்களுக்கு விரோதமா எப்பொழுதும் முறுமுறுத்து கொண்டு இருக்கிறாங்களா? கவலைப்படாதீங்க, சில்லாருங்க. ஏன் தெரியுமா? வசனம் என்ன தெரியுமா சொல்லுது? ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். இதோ உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னால் கூட்டம் அல்ல, எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். என் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாக கூட்டம் கூடினால் அது கர்த்தரால் கூட்டம் அல்ல. நீங்க எப்ப தெரியுமா பயப்படணும்? உங்களுக்கு விரோதமாக கர்த்தரால் கூட்டப்பட்டால் தான் பயப்படணும். ஆனா உங்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது கர்த்தரால் அல்ல. வசனம் அதுதான் சொல்லுது. அப்படின்னா பிசாசு உங்களை நோகடிக்கணும், உங்களை வேதனைப்படுத்தணும், உங்களை துன்பப்படுத்தணும், நீங்க முடங்கி ஒரு இடத்துல இருக்கணும்னு சொல்லித்தான் ஒரு கூட்டத்தை எழுப்பி இருக்கிறான். அவர்கள் எப்பொழுதும் முறுமுறுத்து கொண்டே இருப்பாங்க, எப்பொழுதும் உன்னை குறை சொல்லிட்டே இருப்பாங்க, எப்பொழுதும் உன்னை தாழ்மைப்படுத்தி கொண்டே இருப்பாங்க, எப்பொழுதும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால கவலைப்படாதீங்க, சில்லா இருங்க, தூக்கி போட்டுருங்க. ஏன் தெரியுமா? என் அன்பு தேவ பிள்ளைகளே, தானியேலை சிங்க கெபிக்குள்ள போடுறதுக்கு முன்பதாகவே கர்த்தர் சிங்கத்தின் வாயை என்ன பண்ணாராம்? கட்டினாராம். தானியேல் சிங்க கெபியில் எப்படி தெரியுமா இருந்தான்? ஜாலியா இருந்தான். சிங்கத்தை பார்த்து பயப்படவே இல்லை, அவன் அவன் வேலையை பார்த்துட்டு இருந்தான். அதுபோல நீங்க உங்களுக்கு விரோதமாக பேசுகிறவர்களை கண்டு, அவர்கள் பேசுகிற வார்த்தையை கண்டு பயப்படாதீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. அதை தூக்கி போட்டு கர்த்தர் என் கூட இருக்கிறாரு, இவர்கள் என் கூட எனக்கு விரோதமாக பேசுறாங்கல்ல, இவர்கள் என் பக்கத்தில் இருக்க போறாங்க பாருங்களேன், என் கூட இருக்க போறாங்க பாருங்களேன். நீங்க விசுவாச அறிக்கை எடுங்க. எவர்கள் உனக்கு விரோதமாக எழும்புகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். அவரை கொண்டு தான் உன்னை ஆசீர்வதிக்க போறார், அவங்கள கொண்டு தான் உங்களுக்கு நன்மை செய்ய போறார். அதனால கவலைப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க, கர்த்தர் நல்லவர். ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில அன்பு பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் அப்பா. இவர்கள் விரோதமாய் பேசுகிறவருடைய சத்தம் இவர்கள் காதுக்குள்ளே போகாதபடிக்கு கர்த்தர் நீர் தடுத்து நிறுத்தும் ஆண்டவரே. அப்படி பேசினாலும் அதை பற்றி வேதனைப்படுத்தாமல் ஆண்டவரே, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், கர்த்தர் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார், எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னால் கூட்டம் அல்ல, எவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள் அவர்கள் பட்சத்தில் வருவார்கள் என்று சொன்னது போல கர்த்தர் ஆண்டவரே இவர்கள் கிரியை செய்யும்படியா என் அன்பு பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருக்கும்படியா கிருபை செய்யுங்க. நாமத்தை மையப்படுத்துங்க, தடைகள்லாம் உடைத்து போடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில் தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.